Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். நேற்று இரவு வந்த தகவல் வந்து எல்லாருமே அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. Robo Shankar காலமானார் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து மிகுந்த அதிர்ச்சி ஏற்படுத்தியது. என்ன காரணம்னா, பொதுவாகவே நமக்கு வந்து ஒருத்தர் வந்து நாற்பத்தாறு வயசுல காலமானார் அப்படிங்கிறது ஒரு ஷாக்கு. அதுவும் நம்மளை விட கம்மியான வயதுல உள்ள ஒருவர் மறையும் பொழுது அது நமக்கு வந்து ஒரு அதிர்ச்சி நிச்சயமா. ஒரு எண்பது வயசு தொண்ணூறு வயசுல ஒருத்தர் இறந்தாருன்னா நம்ம இந்த இவ்வளவு ஷாக் இருக்காது, ஷாக் இருந்தா கூட. பட் Robo Shankar ஒரு ஹவுஸ் ஹோல்டு நேமாவே மாறி ரொம்ப காலம் ஆச்சு. அவர் ஆரம்பத்துல மேடைகள்ல இருந்து அதுக்கப்புறம் இந்த கலக்கப்போவது யாரு மாதிரி வந்து அது அதுல வந்து முதல்ல வந்து அந்த உடம்பு ஃபுல்லா பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு ரோபோவா பண்ணி, அதுக்கப்புறம் மிமிக்ரி பண்ணி, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா பிரபலமாகி நடிகராகி எல்லாரோடையும் அஜித், விஜய், ரஜினி எல்லா பெரிய நடிகர்களோட படங்கள்லையும் அவர் நடிச்சிருக்காரு. நம்ம அவரை எப்படி பார்ப்போம் அப்படின்னா, உலகநாயகன் Kamal Haasan உடைய தீவிர ரசிகர். Kamal Haasan அவர்கள் பிறந்த நாள்னா ரோபோ சங்கருடைய போஸ்டர் அது ஃபுல்லா எங்க பார்த்தாலும் அடிப்பாரு. உலகநாயகன் படம் ரிலீஸ்னா எங்க பார்த்தாலும் அவர் பிரம்மாண்டமான பேனர்கள் வைப்பாரு. ரீ ரிலீஸ் அப்ப தேட்டர்ல, கமலா தேட்டர்ல பிரம்மாண்டமான ஃப்ளெக்ஸு பேனர்லாம் அடிச்சு அந்த முதல் ஷோவை கலக்கிடுவார், வெடியை போட்டு தாரத்தப்பட்டையோட அந்த மாதிரி. அதே இப்போ விக்ரம் ரிலீஸ் ஆன பொழுது அவர் என்ன பண்ணாருன்னா, விக்ரம் சென்னையை உள்ள தேட்டர்ல முக்கியமான தேட்டர்லாம் பார்த்துட்டு வெவ்வேறு ஊருக்கு வந்தார். அடுத்தடுத்த ஊர்கள் திருச்சிக்கெல்லாம் வந்தார். ஸோ அந்த மாதிரி வந்து உலகநாயகனை கொண்டாடக்கூடியவர். ஒவ்வொரு ஊர்லையும் எப்படி ரசிக்கிறாங்க, நம்ம போய் அதை ரசிப்போம் அப்படின்னு அந்த அளவு தீவிரமா கொண்டாடக்கூடியவர் உலகநாயகன் Kamal Haasan அவர்களும். அவருக்கு எவ்வளவுதான் பிஸி ஷெட்யூல இருந்த பொழுதும் அவருடைய மகள் திருமணத்துக்கு போய் ஆசீர்வாதம் பண்ணி, அதுக்கப்புறம் வந்து அவருடைய பேரப்பையன் பிறந்த பொழுது அவரையும் அந்த குழந்தையும் வாழ்த்தி, ஸோ அந்த மாதிரியான ஒரு ரொம்ப லேட்டாக தான் ரெகக்னைஸ் பண்ணாரு. முதல் முறை அவருடைய மீட்டிங், அது சம்பந்தமா நான் வீடியோ போட்டிருக்கேன். முதல் தடவை உலகநாயகனை பார்க்கும்பொழுது Robo Shankar எப்படி ஃபீல் பண்ணாரு அப்படிங்கிறத ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அதை நான் தனியா ஒரு வீடியோல அதை இது பண்ணியிருக்கேன். அதை முடிஞ்சா நான் ரீஷேர் பண்றேன் பழைய விஷயங்களை. ஸோ அப்படி ஒரு பாண்டிங். இப்ப கமல் ரசிகர்களுக்கு எப்படின்னா, நம்மளோட ஒரு ஒரு சக ரசிகர் போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு வருத்தம், Kamal Haasan உக்கு நம்முடைய தம்பி போயிட்டாரு அப்படிங்கிற வருத்தம். மற்றவர்களை விட நமக்கு இந்த பெயின் அதிகம். நமக்கு இவருடைய மறைவுங்கிறது மிகுந்த வலியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். அதான் கமல் சாரே சொல்லியிருக்காரு, என் போதலால் மட்டும் என்னை விட்டு நீங்கி விடுவாயா நீ, எப்போதுமே எங்க மனசுல இருப்ப அப்படிங்கிறதான் அவர் இரங்கல் செய்தியில சொல்லியிருக்காரு.